அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தற்பொழுது இப்பதிவில் நாம் ஒரு வீடியோ ஒன்றை கண்டிருப்போம். அதாவது மஸ்ஜிது நபவியினுடைய அருகிலிருந்து தண்ணீரானது பீரிட்டு அடிக்கின்றது. உண்மையில் அந்த இடமானது அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சஹாபியினுடைய தோட்டம் அமைந்த பகுதியாகும். அப்பகுதியில் பிரபல்யமான பைரூஹா என்று சொல்லப்படக்கூடிய கிணறும் அங்கு அமைந்திருந்தது. அந்த கிணறானது தற்பொழுது ஊற்றெடுத்து தண்ணீரை மிக வேகமாக அது வெளியேற்றுகிறது. அங்கு இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அதை ஆச்சரியத்துடனும் மிகவும் ஆர்வமுடனும் வந்து காண்கின்றனர். மேலும் அந்த தண்ணீரை எடுத்து அவர்கள் அருந்துகின்ற அளவிற்கு மிகவும் பரக்கத்தான அல்லாஹ்வுடைய திருவசனம் இதை குறித்து இறங்கிய மிகவும் பிரபல்யமான ஒரு நிகழ்வை குறித்து தான் தற்பொழுது இப்பதிவில் நாம் விரிவாக காண இருக்கின்றோம். மூன்றாவது சூராவினுடைய 92வது திருவசனத்தில் அல்லாஹ் கூறுவான், நீங்கள் விரும்பியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யும் வரை நன்மை செய்தவர்களாக நீங்கள் ஆகிவிட முடியாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் கூறுவான். மேலும் ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவிலேயே மதீனாவாசிகளில் பேரித்தம்பழ தோட்டங்கள் அதிகம் உடையவராகவும் மிகவும் செல்வந்தராகவும் அவர் வாழ்ந்து வந்தார். அவரது சொத்துக்களில் அவருக்கு மிகவும் விருப்பமானதாக இருந்தது பைரூஹா என்று சொல்லப்படக்கூடிய தோட்டம்தான். அது மஸ்ஜிதுன் நபவிக்கு மிகவும் அருகாமையில் அமைந்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்திற்கு உள்ளே சென்று அதன் சுவையான தண்ணீரை அருந்தக்கூடியவர்களாக இருந்துள்ளார்கள். உங்களுக்கு விருப்பமானவற்றை இறை வழியில் செலவழிக்காதவரை நீங்கள் நன்மையினை அடைந்து கொள்ள முடியாது. மேலும் எதனை நீங்கள் செலவழித்தாலும் திண்ணமாக அல்லாஹ் அதனை நன்கு அறிபவனாக இருக்குகின்றான் என்ற இந்த வசனம் இறங்கியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிக விரைந்து வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்கள் மீது இந்த திருவசனத்தை இறக்கியுள்ளானே, என் சொத்தில் எனக்கு மிகவும் விருப்பமானதோ பைரூஹா என்று சொல்லப்படக்கூடிய தோட்டம்தான், அதை அல்லாஹ்வின் வழியில் நான் தற்பொழுதே தர்மம் செய்கின்றேன் என்பதாக அந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கூறினார்கள். இந்த அளவிற்கு ஒரு விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வாலும் எந்த ஒன்று கட்டளையிடப்படுகிறதோ, எந்த ஒன்று உத்தரவிடப்படுகிறதோ அதை ஒருபோதும் பிசகாமல் செய்து தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிற ஒரு உன்னதமான மனிதர்கள் தான் சஹாபாக்கள். மேலும் அதன் நன்மையை, நற்கூலியை அல்லாஹ்விடம் ஆதரவு வைக்கின்றேன். இறை தூதர் அவர்களே, அல்லாஹுவின் நாட்டப்படி அதை நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த தோட்டத்தை அவர்கள் ஒப்படைத்து விடவே, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லது, இது லாபம் தரக்கூடிய ஒரு சொத்தாக இருக்கும் என இரண்டு முறை கூறிவிட்டு, இது விஷயமாக நீ கூறியதை கேட்டேன், நெருங்கிய உறவினர்களுக்கு இதை நீ பங்கிட்டு கொடுப்பதுதான் மிகவும் விரும்பத்தக்கதாக இருக்கிறது. இங்கிருந்து ஒரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். அதாவது தர்மம் என்பது முதலில் நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு நாம் வழங்க வேண்டும். நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய சொந்தக்காரர்கள் ஏழ்மையோடு வாழுகிறார்கள், கஷ்டத்தோடு வாழுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் முதலில் தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்யக்கூடிய ஒரு சக்தியை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான், செல்வத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் அவர்களுக்கு நீங்கள் உதவி உபகாரங்கள் செய்து அதிகமான நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். எனவே இந்த தோட்டத்தை உன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு நீ கொடு என்று கூறியவுடன் உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அல்லாஹுவின் தூதரே, அப்படியே நான் செய்து விடுகிறேன் என்பதாக அடிபணிந்து கூறினார். அந்த தோட்டத்தை தன் நெருங்கிய உறவினர்களுக்கும் தனது சிறிய தந்தையின் மக்களுக்கும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பங்கிட்டு கொடுத்தார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பிலே 1461வது ஹதீஸாகவும், முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பிலே 998வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே வாழும் காலமெல்லாம் பிறருக்கு தர்மம் செய்யக்கூடிய கரங்களாக அல்லாஹ் நம்முடைய கரங்களை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.